Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாண்டியன் எப்பயும் போல் கடைக்கு கிளம்புறாரு. அந்த சமயம் பாண்டியன் வீட்டுக்கு போலீஸ் வராங்க. இதை பார்த்த பாண்டியனும் எதுக்கு நம்ம வீட்டுக்கு இவங்க வராங்கன்னு தெரியலையே அப்படின்னு வந்த போலீஸ்கிட்ட விசாரிக்க, யாரு கதிர், கொஞ்சம் அவரை கூப்பிடுங்க, அவர்கிட்ட முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே பாண்டியனும் கதிர் என் பையன்தான், என்னவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே போலீஸும் கதிர் ஏற்கனவே நகையை காணும்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு, அந்த விஷயமா பேசுறதுக்காக வந்திருக்கோம், அங்கே கதிரையும் கதிரோட ஒய்ஃபையும் கொஞ்சம் கூப்பிடுங்களேன் அப்படின்னு சொல்ல, வீட்டில் உள்ள எல்லாருமே வெளியில் வந்து நிற்கிறாங்க. போலீஸ் வந்திருக்கு, என்ன பிரச்சனைன்னு தெரியல, கதிரை வர கேட்குறாங்களே அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாரும் கோமதியும் பதட்டமாக இருக்காங்க. அந்த சமயம் இங்கே உடனே பாண்டியன் கேட்குறாரு கதிர்கிட்ட, என்ன பிரச்சனை, ஏதோ நகையை காணும்னு வர சொல்கிறாங்க, ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே ராஜி சொல்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை, அது என்னோட நகை தான் காணாமல் போயிருச்சு, அதான் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் அப்படின்னு சொல்ல, இது எல்லாத்தையுமே ராஜியோட அப்பா சித்தப்பா குமாரன்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த சமயம்தான் இங்கே பாண்டியன் கேட்குறாரு, என்னம்மா ராஜி, ஓ நகையா, எந்த நகை, ஒன்றுமே புரியல, கொஞ்சம் தெளிவாக சொல்லுமா அப்படின்னு கேட்கும்போது, அது வேற ஒன்றும் இல்லை, என் வீட்டில் இருந்து நான் எடுத்துகிட்டு போன நகையை கதிர் தான் எடுத்துகிட்டு போயிட்டான் அப்படின்னு என் அப்பா சித்தப்பான்னு எல்லாம் பிரச்சனை செஞ்சாங்கல்ல, அது எதுவுமே உண்மை கிடையாது, என் நகையை எடுத்துகிட்டு போனது கண்ணன்ற ஒருத்தன், அதான் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், அந்த நகை திருப்பி கிடச்சா மறுபடியும் என் அப்பா சித்தப்பா கிட்ட அந்த நகையை கொடுக்கணும்னு முடிவெடுத்திருந்தோம், அதை பற்றி தான் சொல்ல வந்திருக்காங்க போல அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. உடனே பாண்டியனும், என்னப்பா சொல்கிறீங்க, அப்போ உன் அப்பா வீட்டு நகையை இங்கே கதிர் எடுத்துகிட்டு போலையா, கதிர் அந்த நகையை வச்சு வீண் செலவு செய்யலையா, நகையை எடுத்தது கண்ணன் தானாப்பா, இது ஏன் முன்னாடியே சொல்லாமல் இருந்த ராஜி அப்படின்னு கேட்க, உடனே ராஜியும் இதெல்லாம் சொல்ல வேண்டான்னு கதிர் தான் சொன்னான். என்னப்பா நீங்கள், உன் அப்பா சித்தப்பான்னு எல்லாரும் நம்மளை அவமானப்படுத்தினாங்களே, அப்பயாவது சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு கதிரை பார்க்குறாரு பாண்டியன். அந்த சமயம் அங்கே வந்த போலீஸ் சொல்கிறாரு, நீங்கள் கண்ணன்றவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தீங்க, அவரை கண்டுபிடிச்சிட்டோம், அவர்கிட்ட பாதி நகை இருக்குதான், அதில் எது எது உங்கள் நகைன்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நகையை நீங்கள் வாங்கிட்டு போகலாம் அப்படின்ற விஷயத்த சொல்லிட்டு போலீஸ் அங்கேருந்து கிளம்புறாங்க. வெளியிலேயே நிற்க வச்சு ராஜிக்கிட்டையும் கதிர்கிட்டையும் பாண்டியன் கேள்வி கேட்க, உடனே கோமதியும், எங்க இது நம்ம வீட்டு பிரச்சனை, உள்ளே போய் என்ன ஏதுன்னு பேசிக்கலாமே, அங்கே பாருங்க என்ன பிரச்சனை நடக்கும், அதன் மூலமாக சந்தோஷப்படலான்னு என் அண்ணன்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க, உள்ளே வாங்கன்னு சொல்லி கோமதி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. வீட்டுக்குள்ளே போன பாண்டியன் கதிர்கிட்டையும் ராஜிக்கிட்டையும் கேள்வி கேட்குறாரு, அப்படி என்னதான் நடந்தது, ஓ நகை எப்படிமா அந்த கண்ணன் கிட்ட போச்சு அப்படின்னு கேட்க, இங்கே உடனே ராஜி உண்மையை சொல்றதுக்காக வராங்க. அந்த சமயம் கதிர், அது வேற ஒன்றும் இல்லை, நாங்கள் ஒரு கோயிலுக்கு போயிருந்தோம், அங்கே பைய வச்சுட்டு உள்ளே போனப்ப இந்த கண்ணன்ற ஒருத்தன் அந்த நகை எடுத்துகிட்டு போயிட்டான், அவன் எங்களுக்கு தெரிஞ்சவன் தான், ஆனால் இப்படி செய்வான்னு எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு இங்கே மாற்றி சொல்லிடுறாரு. இங்கே ராஜி மேலே இருக்கிற எந்த விதமான ஒரு தப்பும் வெளியில் தெரிஞ்சிடவே கூடாது அப்படின்றதுக்காக இங்கே இப்படி சொல்லிடுறாரு கதிர். உடனே நல்ல வேலை இப்பயாவது தெரிஞ்சுதே இங்கே கதிர் மேலே எந்த தப்பும் இல்லைன்னுட்டு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போதே செந்தில் சொல்கிறாரு, அப்பா இந்த நகை காணுன உடனே இந்த கதிர் தான் எடுத்துகிட்டு போயிருப்பான்னு ராஜியோட அப்பா சித்தப்பான்னு எல்லாரும் என்ன பேச்சு பேசுனாங்க. கதிர் மேலே தப்பு இல்லைன்னு அவங்களுக்கு சொல்ல வேண்டாமா? வாங்கப்பா சொல்லிட்டு வருவோம், அப்பதான் இனி கதிரை பற்றி அவங்க தப்பாக எதுவும் பேச மாட்டாங்க அப்படின்னு செந்தில் சொல்கிறாரு. உடனே பாண்டியனும் சரியாக சொன்ன செந்தில், என் பையன் கதிர் எந்த தப்பும் செய்யலைன்னு நமக்கு தெரிஞ்ச மாதிரியே அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கும் தெரிஞ்சு தானே ஆகணும். என்ன பிரச்சனை வந்தாலும் இதையே சொல்லி சொல்லி காமிச்சிட்டு இருந்தாங்கல்ல, இன்னைக்கு அவங்கள சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு சொல்லி பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரையும் கூட்டிகிட்டு வெளியில் வராரு. அது மட்டும் இல்லாமல் அங்கே ராஜியோட அப்பா சித்தப்பாவை வெளியில் வர சொல்லி பாண்டியன் கூப்பிடுறாரு. அங்கே சக்திவேல், முத்துவேல், குமார், அப்பத்தானு எல்லாரும் வந்து நிற்கும்போது இங்கே பாண்டியன் சொல்கிறாரு, இன்னொரு தடவை என் பையன் கதிரை பற்றி நீங்கள் ஏதாவது தப்பாக பேசுனீங்க அம்பிட்டு தான் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். ஏன்னா உங்கள் நகையை ராஜி எடுத்துகிட்டு வந்தப்ப என் பையன் தான் அதை எடுத்துகிட்டு போயிட்டான், வேணும்னே நகைக்கு ஆசைப்பட்டு தான் ராஜியை கூட்டிகிட்டு போயிட்டான்னு வாய்க்கு வந்தபடி பேசுனீங்கல்ல, அதெல்லாம் தப்புன்றதை புரிஞ்சுக்கோங்க. இங்கே நகையெல்லாம் எடுத்துகிட்டு போனது கண்ணன். அது மட்டும் இல்லாமல் இந்த நகைக்கும் என் பையன் கதிருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அவன் நகைக்கு ஆசைப்பட்டெல்லாம் உங்கள் வீட்டு பொண்ணு ராஜியை கல்யாணம் பண்ணவும் இல்லை. இன்னொரு முறை ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வரப்ப இந்த கதிரை பற்றி தப்பாக பேசுனீங்க அவ்வளவுதான், நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். உடனே கோமதியும் அதான் சொல்லிட்டீங்கல்ல, வாங்குங்க போவோம், இவங்ககிட்டலாம் எதுக்கு பேசணும், இன்னொரு தடவை பிரச்சனை செய்யட்டும், அப்புறம் என் அண்ணன்கன்னு கூட பார்க்க மாட்டேன், நானே அவங்கள வெளுத்து வாங்கிடுவேன் அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே சக்திவேல் சிரிச்சுக்கிட்டே, இது என்ன புது கதையா, இதை வேற நாங்கள் நம்பணுமா? நகையை எடுத்துட்டு போனது இந்த கதிராக தான் இருக்கும், மாற்றி சொன்னால் நாங்கள் உடனே நம்பிடுவோமா? நகைக்கும் பணத்துக்கும் சொத்துக்கும் ஆசைப்பட்டு தான் உன் வீட்டு பையன் கதிர் என் வீட்டு பொண்ணை கூட்டிகிட்டே போய் கல்யாணம் பண்ணான். இதுக்கெல்லாம் திட்டம் போட்டு கொடுத்ததே நீ தானே பாண்டியா. அதனால உன்னை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றியும் எங்களுக்கு நல்லா தெரியும், நீ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உன் வீட்டில் உள்ள யார்கிட்டையும் பேசவே விருப்பம் இல்லாமல் நாங்கள் பாட்டுக்கு ஒதுங்கி எங்கள் வேலையை பார்த்துட்ருக்கோம். இதில் நாங்கள் எதுக்கு வந்து பிரச்சனை செய்யணும்? என்ன வேணாலும் செஞ்சுக்கோங்க, ஆனால் நீங்கள் சொல்கிற கதையெல்லாம் நம்ப நான் தயாராகவே இல்லை. உன் பையன் தப்பு செஞ்சவன்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்ல இங்கே உடனே பாண்டியனும் போதும் போதும், இதுக்கு மேலே ஏதாவது பேசுனேன்னா அவ்வளவுதான், உனக்கு மரியாதையே கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ராஜி சொல்கிறாங்க, சித்தப்பா இங்கே கதிரை பற்றி பேச உங்களுக்கோ இல்லை என் அப்பாவுக்கோ இல்லை குமாருக்கோ தகுதியே கிடையாது, உரிமையும் கிடையாது. ஏன்னா என்ன நீங்கள் மகளாகவும் ஏற்றுக்கல, இங்கே கதிரை மருமகனாகவும் ஏற்றுக்கல. அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்கு இங்கே தேவையில்லாமல் கதிரை கேள்வி கேட்குறீங்க? அவன் எதுக்கு தப்பு செஞ்சதா சொல்கிறீங்க? உண்மையை தான் சொல்கிறேன், நகையை எடுத்துகிட்டு போனது கண்ணன். இப்போ போலீஸ் கண்ணனை கண்டுபிடிச்சிட்டாங்க, பாதி நகை கிடச்சிருச்சான், அந்த நகையை கொண்டு வந்து உடனே கொடுத்துட்றேன். ஆனால் என் முன்னாடி என் வீட்டுக்காரர் கதிரை பற்றி தப்பாக பேசுனீங்க அவ்வளவுதான், சித்தப்பான்னு கூட பார்க்க மாட்டேன், மரியாதையே உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்ல, நீ என்னைக்கு ராஜி மரியாதை கொடுத்த, என்னைக்கு இந்த கதிரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனியோ அந்த வீட்டில் உள்ளவங்க மாதிரி தானே பேசுகிற, என்ன என்னைக்கு சித்தப்பா நினச்ச, அதனால் நீ என்ன வேணாலும் பேசிட்டு போ. அது என்ன பாதி நகையை கொண்டு வந்து கொடுக்கறது, முழு நகையவும் கொடுக்க சொல்லு, அப்போ தான் கதிர் மேலே தப்பே இல்லைன்னு நான் நம்புவேன். இல்லைனா நீ கதை சொல்லிகிட்டு இருக்க, அதை நம்பி நான் ஏமாற தயாராகவும் இல்லை, புரியுதா இல்லையான்னு சொல்ல, போதும் சித்தப்பா, என்னப்பா நீங்கள் சித்தப்பா தான் அப்படி பேசுகிறாங்கன்னா பார்த்துட்டு சும்மா இருக்கீங்க, அப்போ உங்கள் எல்லாருக்கும் நகை பணம் சொத்து தான் முக்கியம் அப்படி தானே அப்படின்னு கேட்க, அது உடனே முத்துவேலும், ஆமாம் நாங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் இவனை மாதிரி ஆளுங்க எடுத்துகிட்டு போகிறதுக்காக தானா, நீ தான் ஏமாந்து போய் அந்த வீட்டுக்கு மருமகளாயிருக்க, அதுக்காக எங்கள் வீட்டு நகை பணம் வேண்டான்னு நான் முடிவெடுக்க முடியுமா? கொண்டு வந்தால் மொத்த நகையவும் கொண்டு வந்து கொடு, இல்லைனா இப்படி போய் சொல்லி ஏமாத்தாத, கதிர் தப்பு செஞ்சவன் தான் அப்படின்னு சொல்கிறாரு முத்துவேல். உடனே ராஜி நினைக்கிறாங்க, இதுக்கு மேலேயும் உண்மையை மறைச்சு என்ன பிரயோஜனம் இருக்குது? கதிர் எனக்காக தன்னை பற்றி யோசிக்காம எனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்து இப்போ வரைக்கும் நான் சந்தோஷமாக இருக்கணும், நான் சாதிச்சு காட்டணும்னு வீட்டையே எதிர்த்து எனக்குன்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறான் கதிர். கதிர் எனக்கு கிடைக்க புருஷனாக கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சுருக்கணும். ஆனால் அதை பற்றிலாம் யோசிக்காத என் அப்பா சித்தப்பா இப்படி தப்பாக பேசுகிறதெல்லாம் என்னால் தாங்கிக்க முடியல. ரெண்டு வீட்டுக்கும் உண்மை தெரியட்டும், உண்மையை சொல்லி கதிர் ரொம்ப நல்லவன்றதை நம்ம நிரூபித்து காட்டணும், எல்லாருக்கும் புரிய வைக்கணும் அப்படின்னு ராஜி நினைக்கிறாங்க. இப்படி முத்துவேல் சொன்னதை கேட்டுட்டு இங்கே ரொம்ப கோவமாக, போதும்பா, இனி என் புருஷனை பற்றி நீங்கள் யாரும் தப்பாக பேசவே கூடாது, கதிர் எவ்வளோ நல்லவன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. உடனே இங்கே மீனா, என்ன ராஜி இவ்வளோ கோவப்படுற, நீ இப்போ உண்மையை சொன்னால் அத்தையும் வசமாக மாட்டிப்பாங்க, வேண்டா ராஜி பொறுமையாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் கோமதி, ராஜி தேவையில்லை வா வீட்டுக்குள்ளே போகலாம், உங்கள் அப்பா சித்தப்பாவை பற்றி தெரியும்ல, உண்மையை மட்டும் சொல்ல வேண்டாம் ராஜி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ராஜியும், இனியும் நான் உண்மையை மறைக்க மாட்டேன், கதிர் யாருன்னு இவங்க எல்லாருக்கும் தெரிய வேண்டாமா, எப்போ பிரச்சனை வரும் அதன் மூலமாக கதிரை அவமானப்படுத்தலான்னு என் அப்பா சித்தப்பா என் அண்ணன்னு எல்லாரும் காத்துட்ருக்காங்க, அவங்களுக்கு நான் இப்படி இடம் கொடுத்துருக்கவே கூடாது, முன்னாடியே உண்மையை சொல்லியிருந்தா என்னையும் மன்னிச்சிருப்பாங்க, கதிரையும் மருமகனாக ஏற்றிருந்திருப்பாங்க. நான் இத்தனை நாள் உண்மையை மறைச்சி பெரிய தப்பு பண்ணிட்டேன் அத்தை, இனி என்னால் அப்படி செய்ய முடியாது, நான் இப்போ உண்மையை சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு பாண்டியனும், என்னம்மா உண்மை, எந்த உண்மையை மறைச்சிங்க, இப்போவாது உண்மையை சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் மாமா, பெரிய உண்மையை நான் மறைச்சிட்டேன். கதிரை நான் விரும்பவும் இல்லை, கதிர் என்ன விரும்பவும் இல்லை. நான் தேவையில்லாமல் எங்கள் அப்பா அம்மா பேச்சை கேட்காம கண்ணன்ற ஒருத்தனை விரும்பினேன். அவன் தான் என் வாழ்க்கைன்னு நினச்சி அவன் கூடயே நான் கல்யாணத்தப்ப கிளம்பியும் போயிட்டேன். போகும்போது எனக்கே தெரியாமல் வீட்டில் இருந்த நகை பணம்னு எல்லாத்தையுமே அந்த கண்ணன் எடுத்துகிட்டு வந்துட்டான். ஆனால் தப்பு செஞ்சது அந்த கண்ணன், நகையை எடுத்துகிட்டு வந்ததும் கண்ணன் தான். ஆனால் எனக்கு நல்ல வாழ்க்கை கொடுத்த கதிரை தப்பாக பேசினா என்னால் எப்படி இதெல்லாம் ஏற்றுக்க முடியும்? நான் உண்மையாகவே விரும்பினது கண்ணனை தான். ஆனால் அவனால் எனக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும்னு நினச்சி ஏமாந்து போய் நின்னேன். அந்த கண்ணன் என்னை கூட்டிகிட்டு போய் பணத்து மேலே உள்ள ஆசையில் என்னை தனியாக விட்டுட்டு பணம் நகையை தூக்கிட்டு அவன் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டான். அந்த நேரம் எனக்கு உதவி செய்ய வந்தது உங்கள் பையன் கதிர் தான். கதிர் ரொம்ப நல்லவன்னு அப்போ தான் நானே புரிஞ்சுக்கிட்டேன். அத்தனை நாள் கதிர்கிட்ட எவ்வளவோ பிரச்சனை செஞ்சுருக்கேன். ஆனால் நான் பிரச்சனையில் இருக்கும்போது எனக்கு உதவி செஞ்சது கதிர். அது மட்டும் இல்லாமல் என்னை கல்யாணமும் பண்ணிக்கிட்டான். எங்கே போகிறதுன்னு தெரியாமல் நின்ன எனக்கு நான் ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்து நான் தான் ராஜியை விரும்பினேன்னு பொய் சொல்லி இங்கே வீட்டுக்கும் கூட்டிகிட்டு வந்து இப்போ நான் நல்லா பாண்டியன் மாமா வீட்டில் இருக்கிறேன்னா அதுக்கு காரணமே இங்கே வந்து கதிர் தான். ஏன்னா நான் கண்ணனை விரும்பி ஏமாந்தப்ப கூட அதை பற்றியெல்லாம் யோசிக்காமல் அதை பெருசாக்காமல் வெளியில் சொல்லி என்னை அவமானப்படுத்தாமல் நான் தலை குனிஞ்சு நிற்கக்கூடாதுன்னு என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்த கதிரை பற்றி இவங்கெல்லாம் பேச எந்த தகுதியும் இல்லைன்னு புரிய வைக்கிறதுக்காக தான் இப்போ நான் உண்மையை சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல பாண்டியன் இதெல்லாம் கேட்டு பேரதிர்ச்சி அடைகிறாரு. உடனே குமார், நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்க, நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான். கதிருக்கும் எனக்கும் ஆகாது பிடிக்காதுன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் எப்படி நாங்கள் கல்யாணம் பண்ணிட்டு வந்தோன்னு உங்கள் எல்லாருக்குமே சந்தேகம் இருந்தது. இதுதான் உண்மை. நான் கண்ணனை நம்பி ஏமாந்தேன். அந்த சமயம் எனக்கு வாழ்க்கை கொடுத்தது கதிர். இப்போ வரைக்கும் கதிர் அந்த உண்மை வெளியில் யாருக்கும் தெரியக்கூடாது, அதனால் நீ அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்னு அந்த உண்மையை யார்கிட்டையுமே சொல்ல விடாமல் என்னை நல்லா தான் பார்த்துக்கிறான், என்னை படிக்க வைக்கிறான். எனக்காக தான் கதிர் கஷ்டப்பட்டு வெளியில் வேலைக்கெலாம் போயிட்டுருக்கான். அவன் படிப்பை பற்றி கூட யோசிக்காமல் நான் நினச்சதை சாதிச்சு காட்டணும்னு என்னை எங்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் எவ்வளோ நல்லது செய்கிறான்னு உங்களுக்கு என்ன தெரியும்? நான் பெரிய ஆள் ஆகணும், நினச்ச வேலைக்கு போகணும்னு நீங்கள் கூட என்னை பார்த்து பார்த்து அவ்வளோ பக்குவமாக படிக்க வைக்கல. ஆனால் கதிர் எனக்காக அவங்க அப்பாவையே எதிர்த்து எனக்கு தேவையானதெல்லாம் ஒவ்வொன்றையும் செஞ்சிட்ருக்கான். அப்படிப்பட்ட கதிரை நீங்கள் எப்படி தப்பாக பேசலாம்? இன்னொரு தடவை அப்படி பேசுனீங்கன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே இங்கே உடனே பாண்டியன் கேட்குறாரு, என்னப்பா ராஜி நீ சொல்கிறது எல்லாமே உண்மையா? அப்போ நீ அந்த கண்ணன் கூட தான் வீட்டை விட்டே போனியாப்பா அப்படின்னு கேட்க, ஆமாம் மாமா, நான் கண்ணனை நம்பி தான் போனேன். ஆனால் அவன் இந்த பணம் நகையை எடுத்துகிட்டு வருவானே எனக்கு தெரியாது. இந்த பணம் நகையை எங்கன்னு கேட்டப்ப என்ன சொல்லனே தெரியல. கண்ணனை பற்றின உண்மை வெளியில் தெரிய வேண்டான்றதுக்காக தான் அந்த நகையெல்லாம் வச்சு பணமாக நாங்கள் எடுத்து செலவு செஞ்சிட்டோம் அப்படின்னு இங்கே கதிரும் பொய் சொன்னான். நானும் என்ன செய்யன்னு தெரியாமல் அதுதான் உண்மைன்னு ஒத்துக்கிட்டேன். ஆனால் இப்போ நான் சொல்கிறேன், தெளிவாக சொல்கிறேன், இந்த பணத்துக்கோ இல்லை அந்த நகைக்கோ எந்த சம்மந்தமும் கதிருக்கு கிடையவே கிடையாது. இப்போ கூட அந்த நகையை கண்டுபிடிச்சி சீக்கிரமாக உன் அப்பா கிட்ட கொடுத்துரு அப்படின்னு தான் கதிர் சொல்லிட்டு இருக்கான். அவனை புரிஞ்சிக்காம நீங்களாம் திட்டிட்டு இருக்கீங்க. வேண்டாம் சித்தப்பா, உங்களுக்கு வேணா சொத்து மேலே ரொம்ப ஆசையாக இருக்கலாம், ஆனால் எனக்கு அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. நீங்கள் பார்த்த மாப்பிள்ளையை விட கதிர் ஒன்றும் எதுலேயும் குறைஞ்சு போகலை, என்னை நல்லபடியாக பார்த்துட்ருக்கான். நீங்களே தேடி எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருந்தாலும் கதிர் மாதிரி ஒரு நல்ல பையனை எனக்கு மாப்பிள்ளை ஆக்கியிருக்கவே முடியாது. நான் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கேன். இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டீங்களா எப்படி நான் வந்து கதிரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு? அதனால் கதிர் மேலே தப்பு இருக்குன்னு இனி தப்பாக பேசாதீங்க. அப்பா, நான் சொல்கிறது எல்லாமே உண்மைப்பா. என்னை நீங்கள் மன்னிக்கலனாலும் பரவாயில்ல, நீங்கள் கதிரையாவது மருமகனாக ஏற்றுக்கோங்க. இனி எங்கள் வாழ்க்கையில் தலையிடாதீங்க, எங்களை அவமானப்படுத்தாதீங்கப்பா. நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னு இதுக்கெல்லாம் திட்டம் போட்டு கொடுத்தது பாண்டியன் மாமான்னு சொல்லி எப்போ பார்த்தாலும் பிரச்சனை வரும்போது பாண்டியன் மாமாவையும் அவமானப்படுத்தி பேசுகிறீங்க. ஆனால் நம்ம வீட்டில் நான் இருந்த சந்தோஷத்தை விட இங்கே அம்புட்டு சந்தோஷமாக இருக்கேன்ப்பா. ஏன்னா பாண்டியன் மாமா எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணுன்றதுக்காக எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் என்னெல்லாம் ஒரு மகள் மாதிரி பார்த்துக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களெல்லாம் நீங்கள் தப்பாக பேசவே கூடாதுப்பா, புரிஞ்சுக்கோங்க.
உங்களால் அப்பா அப்பத்தா ஏன் சித்தி கூட சந்தோஷமே இல்லாமல் அந்த வீட்டில் இருக்கிறாங்க. அவங்கள நீங்கள் மதிக்கிறது கூட இல்லை. ஆனால் பாண்டியன் மாமா அப்படி இல்லை. வீட்டில் உள்ள எல்லாருக்கும் மதிப்பு மரியாதைன்னு கொடுத்து நாங்கள் வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டா வேலைக்கு போக வைக்கிறாங்க, படிக்கணும்னு ஆசைப்பட்டா படிக்க வைக்கிறாங்க. இப்படி எங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு ஒவ்வொன்றையும் அப்பா ஸ்தானத்துலேருந்து செய்கிற பாண்டியன் மாமாவை எப்படி நீங்கள் இவ்வளோ தப்பாக பேசலாம்? புரிஞ்சு நடந்துக்கோங்க. இனியாவது பாண்டியன் மாமாவை பார்த்து உங்கள் குடும்பத்தை நல்லபடியாக நடத்துங்க. அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் எந்த ஒரு பிரச்சனை கிடைக்கும் அதை வச்சு பாண்டியன் வீட்டில் உள்ளவங்களை அவமானப்படுத்தலாம்னு நினைக்கிறீங்கள, அதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடியும் உண்மையை சொன்னது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாகவே நானும் கதிரும் போய் கிடைச்ச நகையெல்லாம் வாங்கிட்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி பாண்டியனையும் உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. வீட்டுக்குள்ளே போன பாண்டியன் கதிரை பார்த்து கண் கலங்கி நிற்கிறாரு. என்னை மன்னிச்சிரு கதிரு, நீ குடும்பத்தை அவமானப்படுத்திட்ட, நமக்கு ஆகாத குடும்பத்திலேருந்து பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டேன்னு நினச்சேன். ஆனால் இங்கே ராஜிக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கறதுக்காக தான் இப்படி உண்மையெல்லாம் மறைச்சி ராஜியை கூட்டிகிட்டு வந்தேன்னு எனக்கு தெரியவே தெரியாது. என்னை மன்னிச்சிரு, நானும் உன்னை தப்பாக நினச்சிட்டேன், உன் நல்ல மனசை புரிஞ்சிக்காமல் இருந்துட்டேன் அப்படின்னு ராஜி சொன்ன உண்மையால் கதிரை புரிஞ்சுக்கிட்ட பாண்டியன் கண் கலங்கி போய் நிற்கிறாரு. இன்னொரு பக்கம் அப்பத்தா சொல்கிறாங்க, பாத்தியா முத்துவேலு, இங்கே ராஜி சொன்ன உண்மை எல்லாமே தெரிஞ்சுதா? இப்பயாவது கதிர் ரொம்ப நல்ல தம்பின்னு நீயாவது ஏற்றுப்பியா இல்லையா? கதிர் உன் மருமகன், இந்த சக்திவேல் சொன்ன மாதிரி இன்னும் கோவப்பட்டுட்டு இருக்காத. நம்ம வீட்டு பொண்ணு ராஜி தான் தப்பு பண்ணியிருக்கா. அந்த தப்பெல்லாம் மறைச்சி கதிர் ராஜிக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்துருக்கான். ஆனால் நீங்கள் என்னடானா கதிரும் தப்பே செய்யாத பாண்டியனும் திட்டம் போட்டு இப்படி ஒரு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்த நம்ம வீட்டு பொண்ணை கூட்டிகிட்டு போயிட்டான் இந்த கதிருன்னு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசியிருக்கீங்களே. ஆனால் இதெல்லாம் தப்புன்னு இன்னைக்கு ராஜி பேசுனதுலேயே உங்களுக்கெல்லாம் புரிஞ்சுதா இல்லையா? எந்த சொத்துக்கும் பணத்துக்கும் ஆசைப்படுறவங்க பாண்டியன் வீட்டில் உள்ளவங்க இல்லைன்னு நீங்கள் இனியும் புரிஞ்சிக்காமல் இருந்தால் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. நகையெல்லாம் ராஜி திருப்பி கொண்டு வந்து கொடுத்துருவா. இனியாவது அவங்க குடும்பத்தில் உள்ளவங்கள அவமானப்படுத்தாதீங்க. இப்படி நீங்கள் நடந்துக்கிறதுனால தான் உங்கள் சொந்த தம்பி பழனியே இந்த வீட்டில் இருக்க மாட்டேன்னு சொல்லி கோமதி வீட்டில் போய் இருக்கிறான். இனியாவது பாண்டியனோட நல்ல மனசை புரிஞ்சுக்கோங்க. ராஜியை மன்னிச்சு நம்ம வீட்டுக்கு வர வைங்க. ஏன் கதிர் தம்பி மாதிரி ஒரு நல்ல மாப்பிள்ளைய நம்ம தேடினாலும் கண்டுபிடிச்சிருக்க முடியாது. ராஜி அந்த வீட்டில் சந்தோஷமாக இப்போ படிக்கிறா, வேலைக்கு போக போறானா அதுக்கு காரணமே கதிர் தம்பி தான். கதிர் தம்பி உனக்கு மாப்பிள்ளையே கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும் முத்துவேலு. சக்திவேல் பேச்செல்லாம் கேட்டுட்டு இருந்தேன்னு வையேன் சரிப்பட்டே வராது. நீ கடைசி வரைக்கும் உன் பொண்ணு கூட பாசமாக பேச முடியாமல் இப்படியே தான் இருக்கணும். உனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, அதனால் மன்னிச்சு அவங்க ரெண்டு பேரையும் நீ ஏற்றுக்கிறது தான் நல்லது. அது மட்டும் இல்லாமல் நம்ம குடும்பம் அவமானப்படக்கூடாதுன்றதுக்காக தான் ராஜிக்கு இப்படி ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்துருக்காரு கதிர். கதிர் எந்த தப்பும் செஞ்ச மாதிரி எனக்கு தெரியல. ராஜி சொன்ன உண்மையிலேயே நீ இதெல்லாம் புரிஞ்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அதனால் நாளைக்கே ராஜியை கூப்பிடு, கதிரையும் கூப்பிடு, நல்லபடியாக அவங்க கிட்ட பேசி அவங்கள ஏற்றுக்கோ முத்துவேலு அப்படின்னு அப்பத்தா கண் கலங்கிக்கிட்டே முத்துவேல் கிட்ட சொல்ல பதில் பேசாத முத்துவேலும் அங்கே உண்மையெல்லாம் தெரிஞ்சதால கண் கலங்கி போய் நிற்கிறாரு. அடுத்த நாள் கதிர் ராஜியை கூட்டிகிட்டு போய் அங்கே போலீஸை பார்க்குறாங்க. அந்த சமயம் கண்ணன் பாதி நகையை கொண்டு வந்து கொடுத்த விஷயம் தெரியுது. கண்ணனை பார்த்த கோவத்தில் ராஜி கண்ணனை வெளுத்து வாங்குறாங்க.
என்னை ஏமாத்திட்டு அவமானப்படுத்திட்டு போன நீ என் நகையை எப்படி பயன்படுத்தலாம்? உனக்கெல்லாம் அசிங்கமா இல்லை? உன்னை போய் நம்பின பாரு, என்ன சொல்லணும் அப்படின்னு வெளுத்து வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் போலீஸ்கிட்ட இருந்து அந்த நகையெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறாங்க ராஜி. வாங்கிட்டு வந்த ராஜி இதை பாண்டியன் கிட்ட காமிக்கிறாங்க. உடனே பாண்டியனும், இந்த நகையெல்லாம் நமக்கு வேண்டாமா ராஜி, உன் அப்பா அம்மா கிட்ட கொண்டு போய் கொடுத்துரு. இனியாவது அவங்க புரிஞ்சுக்கிட்டு நம்மளை தப்பாக பேசாமல் இருந்தால் அதே போதும். நம்மளை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிற அவங்களோட நகை இந்த வீட்டில் இனி இருக்கவே கூடாது அப்படின்னு பாண்டியன் சொல்லிடுறாரு. இங்கே கதிரும் ராஜியும் கிடைச்ச நகையை எடுத்துட்டு முத்துவேல் வீட்டுக்கு போகிறாங்க. நகையை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு சக்திவேல். பரவாயில்ல, இந்த ராஜியால் கொஞ்சமாவது நகை கிடச்சிதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகையை ராஜிக்கிட்ட இருந்து உடனே சக்திவேல் வாங்கிடுறாரு. அண்ணே நகை கிடச்சிருச்சுண்ணே, ஆனால் பாதி நகை தான் கிடச்சிருக்கு. இனியும் இந்த ராஜியை இங்கே இருக்க விடக்கூடாது, வெளியில் போக சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்ல உடனே முத்துவேல் சொல்கிறாரு, எதுக்கு ராஜி வெளியில் போகணும்? ராஜி தான் தப்பு செஞ்சா, கதிர் எந்த தப்பும் செய்யலையே. ராஜி செஞ்ச தப்புக்கு இத்தனை நாள் நான் பேசாமல் இருந்ததே பெருசு. ஆனால் ராஜி தப்பு செஞ்சிருந்தாலும் அவளை மன்னிச்சு கதிரே ஒரு நல்ல வாழ்க்கை கொடுத்துருக்கானா. ராஜியோட அப்பா நான் எத்தனை நாள் ராஜியை பிரிஞ்சு பேசாமல் இப்படி கோவமாகவே இருக்க முடியும் சக்தி? என் பொண்ணு ராஜி செஞ்ச தப்புக்கு கதிரே கோவப்படாமல் நல்ல வாழ்க்கையை கொடுத்துருக்கானா, அப்போ நான் அப்பாவாக இருந்து இங்கே ரெண்டு பேரையும் ஏற்றுக்கிறது தானே சரி அப்படின்னு சொல்லி இங்கே ராஜி கதிரை ஏற்றுக்கிறது மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு நல்லபடியாக உபசரித்து சந்தோஷமாக பேசுகிறாரு முத்துவேல். இதை பார்த்த சக்திவேலால் தாங்கிக்க முடியல. என்ன நடக்குதுங்க? இந்த ராஜி வேணும்னே பாதி நகையை கொண்டு வந்து கொடுத்து தான் அப்பா கூட வேற சேர்ந்துட்டாளே, அப்போ பாதி சொத்து அவளுக்கு போயிருமே. இந்த வீட்டில் உள்ள சொத்தாக இருக்கட்டும், என் அண்ணனோட சொத்துன்னு எல்லாம் குமாருக்கு வரணும்னு நினச்சா இந்த ராஜி என்ன உண்மையை சொல்கிறேன்னு சொல்லி நகையை கொண்டு வந்து கொடுக்க வரேன்னு சொல்லி இப்படி ஒன்று சேர்ந்துட்டாளே, இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினச்சா எல்லாம் இந்த கதிரால ஒன்று சேர்றாங்களே. அரசியை ஏமாற்றி இந்த குமாரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினச்சா எதுவுமே நடக்காது போலயே. மறுபடியும் எங்கள் அண்ணன் முத்துவேலு இந்த கதிரையும் ராஜியும் ஏற்றுக்கிட்டாரே அப்படின்னு ரொம்ப கோவத்தில் இதெல்லாம் பார்த்துக்கிட்டே நிற்கிறாரு சக்திவேல்.